ரிஷப ராசிக்காரவங்களுக்கு மகாசிவ நாடி மூலயமா என்ன பலன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் நீங்க திடீர்னு வெளிநாடு போற வாய்ப்பு உங்களுக்கு வரும். உங்களோட தாயாரோட உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கவர்மெண்ட் மூலியமா நீங்க எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களோட கொஞ்சம் நெருங்கி பழகிறத தவிர்க்கலாம். அப்படி நம்ம நெருங்கி பழகும் போது நமக்கு சில தொந்தரவுகள் வரும். ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல நீங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறு சிறு சிகிச்சை எடுத்துக்கிட்டாலே அந்த உடல் நலக்குறைவு சரியாயிடும். இந்த 2026ல உங்களுக்கு ஏப்ரல் மே காலத்துல நீங்க வண்டி வாகனம் வாங்குற யோகம் இருக்கு. செப்டம்பர் அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு பண வரவுல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பணம் கொடுக்கறது வாங்குறது இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல உங்களோட வேலைக்கு ரெகக்னேஷன் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பா அதை பாராட்டுவாங்க. குறிப்பா ரிஷபராசி பெண்களுக்கு இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பா இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு மகாசிவ நாடியில என்ன பரிகாரம் சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கந்தசஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களோட வாழ்க்கை சிறப்பா அமையும்.